இரண்டாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் பதினான்கு வகையான இலவச மளிகைப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு இன்று துவக்கி வைத்தார். தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் நேரத்தின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் திமுக வெற்றி பெற்றால் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் பொதுமக்களுக்கு ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படும் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்ற பின் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் முதல் தவணையாக கடந்த மே மாதம் இரண்டாயிரம் ரூபாய் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் என அறிவித்ததைத் தொடர்ந்து இன்று காலை trichy மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் சிவராசு தலைமையில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு இரண்டாவது தவணையான ரூபாய் இரண்டாயிரத்தை வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து அதனுடன் பதினான்கு வகையான இலவச மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர் trichy என் சிவா, பாராளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர், சட்டமன்ற உறுப்பினர்கள் லால்குடி சவுந்தரபாண்டியன், துறையூர் ஸ்டாலின் குமார், முசிறி காடுவெட்டி தியாகராஜன், ஸ்ரீரங்கம் பழனியாண்டி, மாநகராட்சி ஆணையர் சிவசுப்பிரமணியன், கூட்டுறவுத்துறை இணைப்பதிவாளர் அருளரசு, மாவட்ட வழங்கல் அலுவலர் அன்பழகன், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல மேலாளர் சிற்றரசு, மத்திய மாவட்ட பொறுப்பாளர் வைரமணி, மாநகர செயலாளர் அன்பழகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு மட்டும் ஒன்று மட்டும்.